Theradi, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். ஒரு மா பல்கலைக்கழக மானிய குழுவிற்கான திருத்தங்கள் குறித்து கடுமையான எதிர்ப்பு முதல்ல தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எழுது, அதற்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. முதலமைச்சர் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக பாஜக எதிர்ப்பில் இருக்கக்கூடிய மற்ற பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கு நேற்றைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இன்றைக்கு கேரள சட்டமன்றத்தில் வந்து ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதே பல்கலைக்கழக மானிய குழு, அது கல்வி உரிமை, மாநில உரிமை சார்ந்தும் அந்த திருத்தத்திற்கு எதிராகவும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த சூழல்ல இது வெறும் பல்கலைக்கழக மானிய குழு, கல்வி உரிமை, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர்றது, மாநில உரிமை, மாநில சுயாட்சியை தாண்டி இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள், அதுவும் இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு தொய்வு இருந்துச்சு இல்லையா, இதன் மூலம் மீண்டும் அதை வந்து கட்டமைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை முதலமைச்சர் செய்கிறாரா?
இல்லை, இது வந்து தேர்தலின் போது பேசப்பட்ட அரசியல் அப்படின்றது வந்து தேர்தலுக்கு முன்பு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே எல்லாரும் ஒருமித்த குரல்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக இரண்டாயிரத்தி பதினெட்டுலிருந்தே இப்போது இருக்கக்கூடிய சிக்கல்களை பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு தான் இருக்குது. அதில் குறிப்பாக இதுக்கு முன்னாடி பேசுனதுல எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ், அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு உள்ள நடக்கக்கூடிய சிக்கல்கள், அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஊடுருவல் அல்லது வந்து சித்தாந்த ஊடுருவலின் மூலமாக மற்ற நிறுவனங்களுக்கும் மக்களுக்கும் என்ன பாதிப்பு ஏற்படுது அப்படின்றத திமுக தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறது. அதுலேயும் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்தியாவிலேயே மற்ற தலைவர்களை விட மிக முன்னதாகவே அதை வந்து கணித்தும் அல்லது வந்து இப்படிதான் நடக்க போகுதுன்றதை அறுதியிட்டும் அவர் சொல்லியிருக்கிறார். சொன்னது போலதான் பல சிக்கல்கள் வர்றதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ இன்றைக்கு இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கான இந்த கடிதம் அப்படின்றது வந்து இந்த கூட்டணி அப்படின்றது எப்படி தமிழ்நாட்டில் வந்து கொள்கை கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சிக்கல்கள்லையும் தொடர்ந்து அனைவரும் ஒருங்கிணைந்து நிற்கிறார்களோ அதே போன்ற ஒரு வலிமையை தேசிய அளவில் இந்தியா கூட்டணி பெற வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு இது எழுதப்பட்டிருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, அவர் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிற இஷ்யூ அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. என் அகிலேஷ் யாதவ் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவும் சரி அடுத்தும் சரி நீட் தேர்வு வேண்டாம் அப்படின்னு அவர் பேசினார். உத்தரப்பிரதேசத்திலிருந்து நீட் தேர்வுக்கு எதிரான குரல் இதுவரை நாம் கேட்டதே இல்லை. ஆனால் அவர் பேசுகிறார். அதுக்கு காரணம் All India Social Justice Federation அப்படின்னு திமுக எடுத்த முன்னெடுப்பு, அதில் நடக்கிற டயலாக்ஸ் அண்ட் டிபேட்ஸ், தொடர்ந்து முதலமைச்சர்களுக்கு உள்ள நடக்கக்கூடிய கடித பரிமாற்றங்கள், இதன் மூலமாக அவர்களுக்கும் ஒரு பார்வை இதில் கிடைக்கிறது. அந்த கருத்தில் அவர்களும் இணைகிறார்கள். ஏன் பாஜகவினுடைய முதலமைச்சராக இருந்த ஏக்நாத் ஷிண்டே, இதுல மகாராஷ்டிராவில் அவர் வந்து என்னதான் போட்டி ஃபேக்ஷனாக இருந்தாலும் பாஜக ஆதரவோட தான் அவர் முதலமைச்சராக இருந்தார். அவர் சொல்றாரு, நம்முடைய மாநிலத்திற்கு இந்த நீட் தேர்வு அப்படின்றது தேவையான்றதை நம்ம யோசிக்கணும் அப்படின்னு ஏக்நாத் ஷிண்டே சொல்றாரு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா ஒரு பெரிய பார்வை இதில் உருவாகிறது. முதல்ல தமிழ்நாடு தனித்து கோரிக்கொண்டிருந்த பல விஷயங்களை இப்போது தேசிய அளவில் இணைந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இது முந்தி எங்க நடக்கும் அப்படின்னா இன்டர்ஸ்டேட் கவுன்சில் அப்படின்ற கூட்டங்கள்ல நடக்கும், நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் கூட்டத்தில் நடக்கும், நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் கூட்டத்தில் நடக்கும். இன்றைக்கு அது எல்லாமே டிஃபெக்ட் ஆகிருச்சு. அந்த அமைப்புகள் எதுவுமே இன்றைக்கு செயல்பாட்டில் இல்லை.
அந்த அமைப்புகள் இல்லாத நேரத்தில் கட்சிகளாக இன்றைக்கு இவர்கள் ஒருங்கிணைந்து எடுத்திருக்கக்கூடிய முயற்சியை தவிர வேற கம்யூனிகேட்டிங் ஃபோரம் அப்படின்றதே இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. அதனால தான் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு எழுப்புகிறார். அவர் எழுப்பி இருக்கக்கூடிய சிக்கல் இதுல ரொம்ப முக்கியமானது. எல்லாருமே என்ன நினைச்சிடறாங்க அப்படின்னா, இது வெறுமனே வந்து வைஸ் சான்சலர் பிரச்சனை அப்படின்னு நினைச்சிடறாங்க. வைஸ் சான்சலர் பிரச்சனை மட்டும் இல்லை, வைஸ் சான்சலரை வந்து நியமிக்கிறது எப்படின்றது குறித்து யூஜிசி எப்படி வழிகாட்டலாம்ன்ற கேள்வி வேலிடானது. அதே போலவே யூஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய கைட்லைன்ஸ் அப்படின்றது இப்போது இல்லை, இதற்கு முன்பும் கூட பல நேரங்களில் யூஜிசியினுடைய கைட்லைன்ஸ் எப்படி இருக்குன்னா, நம்முடைய லெஜிஸ்லேட்டிவ் காம்பிட்டன்ஸ் ஃபீல்டுக்குள்ள இன்டர்ஃபியர் பண்ணுது. நாம சட்டம் இயற்றக்கூடிய துறையில் அவர்கள் ஊடுருவல் செய்கிறார்கள். இதை நீ இப்படி தான் சட்டம் இயற்றணும், அப்போ மக்களால் நான் எதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன், நான் எதுக்கு அரசாங்கம் அமைச்சிருக்கேன், நான் எதுக்கு வந்து கேபினெட் வச்சிருக்கேன், நான் எதுக்கு இங்கே சட்டம் இயற்றிட்டு இருக்கேன், எப்படி இயற்றணுன்ற அதிகாரத்தை நீங்க எனக்கு சொல்லக்கூடாது. அதை யார் சொல்லலாம் அப்படின்னா கான்ஸ்டிடியூஷன் சொல்லலாம். கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது, எஜுகேஷன் அப்படின்றது இன்று ஆரம்பத்தில் அது ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கிறது, அதற்கு பிறகு கன்கரண்ட் லிஸ்டில் வைத்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இப்பயும் எடுத்து பாருங்க, ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குதல், ஒழுங்குபடுத்தல், நெறிப்படுத்தல், அதை இழுத்து மூடுதல் எல்லா அதிகாரமும் யாரிடம் இருக்கிறது அப்படின்னா மாநிலத்திடம் தான் இருக்கிறது. அப்போ ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதற்கும் ஒழுங்குபடுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் அரசியலமைப்பு சட்டம் மாநிலத்திற்கு உரிமை கொடுத்திருக்கிறது. அந்த மாநிலம் அதன் மீது சட்டம் இயற்றுகிறது. ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி, ஸ்டாச்சுட்டரி பாடின்றது என்ன? நாடாளுமன்ற சட்டத்தின் மூலமாக உருவாக்கப்படுகின்ற ஒரு அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சட்ட வடிவம் கொடுக்கப்பட்டு வருகின்ற அந்த அமைப்பு என்ன செய்யுதுன்னா, சட்டமன்றம் எழுதக்கூடிய சட்டத்துக்குள்ள அதை தாண்டி நான் ஒரு சட்டம் எழுதுவேன், அதன்படி இந்த பல்கலைக்கழகம் வரும் அப்படின்னா இது அல்ட்ரா வைரஸ் த கான்ஸ்டிடியூஷன், அரசியலமைப்பு சட்டம் கொடுத்ததை மீறுவதாக இருக்கிறது அல்லது அரசியலமைப்பு சட்டம் காட்டிய வழிகாட்டுதலுக்கு பொருந்தாததாக இருக்கிறது. இது மாநில உரிமை பிரச்சனை அப்படின்ற இடத்திலிருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த குரலை எழுப்பி இருக்கிறார். இதுல வந்து மாநிலங்களுக்கு இன்னும் என்னென்னலாம் சிக்கல் வருது அப்படின்னா, இதுல வந்து யூஜிசி நெறிமுறைகள் அப்படின்னு மட்டும் வருது. இந்த யூஜிசி என்னெல்லாம் செய்யுது அப்படின்னா, யூஜிசி சமீபத்துல எம்எம்எம்டிபி அப்படின்னு சொல்லிட்டு மதன் மோகன் மால்வியா டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைட்லைன்ஸ் ஒன்று கொடுக்குறாங்க. எல்லா காலேஜஸ்க்கும் சுற்றறிக்கை அனுப்புறாங்க, எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் சுற்றறிக்கை அனுப்புறாங்க. அதுல என்ன வருகிறது அப்படின்னா, இந்தியன் நாலேஜ் சிஸ்டம்.
இல்ல, அதாவது தேசிய கல்விக் கொள்கைக்குள்ள இந்த மாதிரியான கூறுகள் இருந்துச்சு, வேண்டான்னு ஒதுக்கிட்டு இங்க ஒரு மாநில கல்விக் கொள்கையை உருவாக்குனாங்க. அதே மாதிரியான ஒன்று இதற்கும் சாத்தியப்படும் அப்படிங்கிற இடத்துல இருந்து எது மாறுபடுது? ஏன்னா நம்ம இன்டெப்தா போய் அந்த சிஸ்டம் குறித்து நாம கேள்வி எழுப்பும்போது இது இதுக்குள்ளார இருக்கிற விஷயம் இது நல்லது தானே, இதை ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு தரப்பு பேசுவாங்க. இன்னொரு தரப்பு வந்து இங்கே கல்வியை நீங்க சொன்ன அதே இடத்துல இருந்து பல்கலைக்கழகம் நம்மளுடைய உரிமை, அதற்கான ஆசிரியர்கள் நியமனத்திலிருந்து பணி, அதற்கான வந்து செலவினங்கள் நமக்கு சம்பளத்திலேருந்து எல்லாமே இங்கிருந்து கொடுக்கும் பொழுது இது எல்லாத்தையும் நாங்கள் வச்சுட்டு ஆனால் இப்படி தான் டிசைன் பண்ணணும்னு நீங்கள் எங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுக்காதீங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த ஒத்திசைவு பட்டியலில் இருக்கிற பிரச்சனையிலிருந்து அதை அணுக வேண்டியதாக இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த ஒரு விஷயத்தை அப்படின்னு இல்லாம ஒட்டுமொத்தமாகவே இந்தியா கூட்டணி வந்து சில விஷயங்கள்ல ஒன்னா வந்து நிக்கிறாங்க இல்லையா? மற்ற விஷயங்கள்ல அவங்களுக்குள்ள இப்ப மம்தா சில விஷயங்கள்ல கருத்தியல் மாறுபாடு அவங்களுக்கு இருக்கு. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒன்னா நிக்கிறாங்க இல்லையா? இதை எப்படி மத்திய அரசு எடுத்துக்கொள்ளும்னு பார்க்கறீங்க? ஏன்னா கடந்த என்இபியை வேண்டான்னு இவங்க எல்லாருமே எதிர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் தேசிய கல்விக் கொள்கையை அவங்க வச்சிருக்கிறாங்க, அமல்படுத்தக்கூடிய மாநிலங்கள்ல அமல்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா இங்க என்னவாக அது மாறும், இது என்ன மாதிரி அரசியல் டிபேட்டா மாறுங்கிறது தான் கொஸ்டின்.
இது அரசியல் டிபேட்டா மாறுவது அப்படின்றது அந்த மாநில உரிமை அப்படின்ற பிரச்சனையிலிருந்து தான் மாறப்போகிறது. அதுக்கு முன்னாடி இதனுடைய பாதிப்பை மட்டும் சொல்லிடுறேன். இந்த யூஜிசி கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்றாங்க. யூஜிசியினுடைய வேலை என்ன? மானியம் கொடுப்பதற்கு இவர்களுக்கு என்னென்ன அடிப்படைகள், பல்கலைக்கழகங்களை நிர்வகிப்பதற்கு என்னென்ன சில பேசிக் ஃபீச்சர்ஸ் தேவை அப்படின்றத ரெக்கமெண்ட் பண்ற பாடி தான் யூஜிசி. அவங்க வந்து கைட் பண்ற பாடி கிடையாது. ஆனா காலத்தின் போக்கில் அது என்ன ஆகுது அப்படின்னா கைட் பண்ற பாடியா மாற்றப்பட்டு கொண்டே வருகிறது. பல மாநிலங்கள் அது குறித்து கருத்து தெரிவிக்காமல் கடந்து போயிருக்கிறார்கள். இப்போ இது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களுக்கும் கடிதம் எழுதுவதன் மூலமாக ஒரு ஒருமித்த பார்வையை முன்வைக்கிறார்கள். ஏன்னா நீங்க உண்மையிலேயே ரெக்கமெண்டேட்டரி பாடி அப்படின்னா இந்த சட்ட விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு முன்னதாக நீங்க தீர்மானிச்சிருக்கணும். நீங்க என்ப நீங்க யாரு? ஒரு நியமன பாடி. ஒன்றிய அரசு யாரை நினைத்தாலும் அவரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் உள்ள ஒரு பாடி, கன்சல்டேட்டரி பாடி கிடையாது. உள்ளுக்குள்ள எல்லா மாநிலத்துக்கும் இடம் கிடையாது. இப்போ இந்த மாநிலங்களுக்கெல்லாம் கடிதம் எழுதுவதன் மூலமாக எங்களுடைய குரலை கேட்காமல் நீ ஒரு சட்டத்தை உன் இஷ்டத்துக்கு நிறைவேற்ற முடியாது என்கின்ற குரலை அரசியல் ரீதியான அழுத்தமாக இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு கடிதம் எழுதுவதன் மூலமாக முதலமைச்சர் மாற்றி காட்டியிருக்கிறார். ரெண்டாவது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே நமக்கு பலன் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. என்னென்னலாம் பலன் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது? ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயமா இருக்கட்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்துல பல கட்சிகளுக்கும் பல்வேறு நேரங்களில் குழப்பமான முடிவுகள் இருந்தாலும் கூட கடைசி நேரத்தில் ஒரு ஒருமித்த கருத்தோடு அந்த விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்டிங், அதாவது இன்ட்ரடியூசிங் ஸ்டேஜ்லேயே அறிமுகப்படுத்துகின்ற நிலையிலேயே கடுமையாக ஆட்சேபித்து அதை இன்றைக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்பிட்டாங்க. வக்பு வாரிய மசோதா, வக்பு வாரிய மசோதாவில் இப்படித்தான் அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூடுவதற்கு முன்னாடியே இந்தியா கூட்டணி எம்பிக்களுக்குள்ள பெரிய பேச்சுவார்த்தை நடக்கிறது. அனைவரும் பேசி ஒருமித்த குரல்ல அதை எதிர்க்கிறார்கள். அதை வந்து உடனடியாக ஜேபிசிக்கு அனுப்புறாங்க.
இதை இன்னொரு இன்னொரு இப்ப ஆரம்பிக்க போற பட்ஜெட் செஷனுக்கான அந்த கூட்டத்தொடருக்கு முன்னாடி இந்தியா கூட்டணி வைக்க போற ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு கூட இதை பார்க்கலாமா?
ஆமா, அந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் இல்ல, அந்த ஸ்ட்ராட்டஜியை லீட் பண்றது நான் தான் அப்படின்றத முதலமைச்சர் ஸ்டாலின் நிரூபித்திருக்கிறார். இது தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டதுதான். இந்த ஃபார்மேஷனே வந்து ஸ்டாலின் என்கின்ற நபர் இல்லாவிட்டால் நடந்திருக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை அவர் சாத்தியப்படுத்தி காட்டினார். ஒரு ஒரு ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக நாங்கள் அனைவரும் ஒன்றாக நிற்கிறோம்ன்ற பார்வையை முன்வைத்து வெற்றி பெற முடியும்ன்றதை நிரூபித்து காட்டினார். அதன் அடிப்படையில தான் தேசிய அளவில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் முதல்வரோடு நேரடியாக தொடர்பு கொள்ளுகிறார்கள். முதல்வர் அவர்களை நேரடியாக தொடர்பு கொள்ளுகிறார். அதிலிருந்து உருவாகிறது தான் இந்தியா கூட்டணி. இன்னைக்கும் அந்த இந்தியா கூட்டணியை லீட் பண்றது யாரு? ஒன்றும் இல்லை, அம்பேத்கர் குறித்த விவகாரம் சர்ச்சையாக்கப்பட்டது. அதுல கடுமையான எதிர்ப்பை தொடர்ச்சியாக அம்பேத்கரை பற்றி பேசி உள்ளடக்கத்தோடு பேசி கடுமையான எதிர்ப்பை முன்வைத்த மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு தான் முன்வைத்தது. அதனாலதான் தமிழ்நாட்டில் எப்படியாவது பெரியாரை குறித்து பேசி சர்ச்சையை தட மடமாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்தார்கள். அது எடுபடாமல் போனது. ஒருங்கித்த ஒரு எதிர்ப்பை வந்து பதிவு செய்தார்கள். இது அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கான ஒத்திகையா அப்படின்னா ஆமா, ஒத்திகை தான். இப்படியான ஒரு லாபி இருக்கணும். அது எதற்கான லாபி? எல்லா லாபியும் வந்து சரி, எல்லா லாபியும் தவறு அப்படின்ற இடத்துக்கு இல்லை. இந்த லாபி யாருக்கான லாபியா இருக்கு? மாநிலங்கள் உரிமை பெறுவதற்கான லாபியா இருக்கு.
இல்ல, மாநிலங்கள் உரிமை பெறதை நீட் குறித்து ஒரு விமர்சனம் வந்துச்சுல்ல, தமிழ்நாட்டில் மட்டும்தான் எதிர்க்கிறீங்கன்னு முதல்ல வந்தது அந்த விமர்சனம். அதன் பிறகு இங்க ஏன்னா தமிழ்நாடு மட்டும்தான் அப்ப பேசிக்கிட்டு இருந்துச்சு. அதன் பிறகுதான் நீங்க சொல்ற இந்த சோசியல் ஜஸ்டிஸ் ஃபெடரேஷன் இந்த கூட்டமைப்பெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே திமுகவுடைய எம்பிக்களை அனுப்பி ஒவ்வொரு மாநிலத்துடைய முதலமைச்சர்கள்ட்டையும் நீட்டுடைய பலம் பலவீனம் குறித்து பேசுவது, அவர்களுடைய கடிதம் கொடுத்தது, இதெல்லாம் நடந்தது. அதன் பிறகுதான் வந்து நிறைய பேர் வந்து இதற்குள்ளார வந்தாங்க. அதுக்கப்புறம் கேரளாவில் தொடங்கி மற்ற மாநிலங்களில் நீங்க சொன்ன அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், அல்லது வந்து லல்லுல தொடங்கி லல்லு மகன்ல தொடங்கி எல்லாருமே அது குறித்து பேசுவதற்கான தேஜஸ்வி யாதவ் வரைக்கும் அதை பேசுவதற்கான ஒரு ஸ்பேஸ் வந்துச்சு. அதை இப்ப ஆரம்பத்திலேயே செய்கிறதா திமுக? முதலமைச்சர் இதை முதல்லயே இதை தொடங்கிட்டாங்களா? ஏன்னா முன்னாடி இப்படி ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு, தமிழ்நாடு மட்டும்தான் எதா இருந்தாலும் எதிர்க்கிறீங்க அப்படின்ற அந்த ஒரு விமர்சனம் இருக்குல்ல, அந்த விமர்சனத்துல இருந்து அனைவருக்குமான இது உரிமை அப்படிங்கிறதா, இல்ல எல்லாரையும் இந்த காலத்துல இறக்கி விடுறதா?
ரெண்டுமே தான். அனைவருக்குமான உரிமை. எல்லாரும் கோதாவில் இறங்குனாதான் தீர்வு கிடைக்கும். இது இன்னைக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ராஜ்யசபால பேரறிஞர் அண்ணா அன்றைக்கு வாஜ்பாய் உள்ள இருக்கிறாரு. வாஜ்பாயை கூப்பிடுறாரு, வாஜ்பாய் பேசுங்க, இது வந்து பிரிவினைவாத தடை சட்டம் எங்களுக்கு எதிராக கொண்டு வரப்படுறது நீங்க நினைக்கிறீங்க, ஆனா நாளைக்கு இது யாருக்கு எதிரானதுனாலும் மாறும், நீங்க இன்னொருத்தருக்கு எதிராகவும் இன்னொருத்தர் உங்களுக்கு எதிராகவும் மாற்றி மாற்றி பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக இது மாறும், ஆரோக்கியமா நம்ம விவாதிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இது விடாது, அதனால இதை எதிர்ப்பு தெரிவிங்கன்னு வாஜ்பாயை கூப்பிடுறார், பூபேஷ் குப்தாவை கூப்பிடுகிறார். அப்போ அனைவரும் சேர்ந்து இதை எதிர்ப்பது அப்படின்றது இன்னைக்கு நேரத்தில் இல்ல, தொடர்ந்து திமுக செய்யக்கூடிய அரசியல் தான். ஐந்தாண்டு திட்டங்களா இருக்கட்டும், பிளானிங் கமிஷனா இருக்கட்டும், ஒன்றும் இல்லை. பிளானிங் கமிஷன் கொண்டு வந்த போது அதை ஏகோபித்தமாக பலரும் புகழ்ந்தார்கள். திமுக அதை கடுமையா சாடிச்சு. ஏன்? பினான்ஸ் கமிஷனுக்கு இருந்த அதிகாரத்தை ஒரு statutory body, finance commission constitutional body, planning commission வந்து ஒரு நாடாளுமன்றம் உருவாக்குற சட்டம், இதோட அதிகாரத்தை ஒரு நாடாளுமன்ற சட்டம் போட்டு நான் புடுங்கிடுவேன் அப்படின்னா அப்ப அரசியலமைப்பு சட்டத்தை விட இந்த நாடாளுமன்றம் பெருசு அப்படின்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்க பார்க்கிறார்கள். அதை எதிர்ப்பதற்கு ஒன்று கூடுவது அப்படின்னு அன்னைக்கு திமுக பேசு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுது? பிளானிங் கமிஷன் என்பது இந்தியாவிற்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யவில்லைன்னா அதை விட மோசமான ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. அப்போ இன்னும் தீவிரமாக களத்தில் ஒன்று சேர்ந்து இறங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவையைத்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். இதுல இன்னொன்னு, சமீபத்தில் எல்லாருமே சொல்றது என்னன்னா, தேர்தல் முடிந்ததற்கு பிறகு இந்தியா கூட்டணி கலகலத்து போய்விடும், இவங்க யாரும் நிக்க முடியாது, ஆளுங்கட்சியா இருந்தாலே இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து நிக்க முடியாது, எதிர்கட்சியா இவங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கு, ஒண்ணு சேர முடியாதுன்றாங்க.
பேசுவோம்.
ஸ்டாலின் அந்த இடத்துல தான் ஒரு கதவை திறந்து பாதை காட்டுறாரு. என்னன்னா, நாம இப்போதும் ஒண்ணு சேர்ந்து இந்த கூட்டணியை முன்னெடுத்து அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கான தேவை இருக்கிறது.
We can form a confederation அப்படின்றதை இந்த கூட்டணியின் மூலமாக அவர் சாத்தியப்படுத்த முயற்சி செய்கிறார். இது பாஜகவிற்கு நேரடியாக அழுத்தம் கொடுக்கக்கூடிய முயற்சி தான். மாநில அதிகாரத்தை பேசி ஒன்றிய அதிகாரத்தை சுருக்குவதற்கான நேரடியான சவாலாக இதை பார்க்க வேண்டும்.